வணக்கம் மாணவர்களே, ஜேர்மனிலிருந்து உங்கள் தரன். ஒரு பார்லமெண்ட்டில் இப்போ பல பேர் வந்து தூக்கி கொண்டு திரிஞ்சார்கள். தன்னை வந்து பத்தொன்பது கேஸ் இருக்குது, தன்னை வந்து நெஞ்சில் சுடு சுடவும் தாங்க தயாராக இருக்கிறான்னு ஒருத்தர் வந்து உருட்டி கொண்டிருந்தார். அதையும் வந்து நம்பி வந்து எங்களோட பல பேர் டிக்டாக்லேயோ எல்லா இடத்துலையும் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்களோ, அதை வந்து ஒரு பேசு பொருளாக கொண்டு திரிஞ்சார்கள். சைத்தின் ஆசனத்திலேயும் அந்த கோமாளி அந்த வானர குரங்கு வந்து போய் இருந்துச்சுது, அதையும் வந்து கொண்டு போய் சேர்த்தார்கள். இப்படி வந்து ஒரு ஒரு விலங்குக்கு வந்து அஞ்சு அறிவு இருக்குது, மனிதனுக்கு ஆறு அறிவு இருக்குன்னு சொல்லிட்டான். ஆனால் கூமுட்டையில் இருக்கிற கூமுட்டையல் கூமுட்டைகளுக்கு நாலு அறிவு கூட இருக்காது. இந்த கூமுட்டைகள் வந்து சீமானுக்கு பின்னால், archunaக்கு பின்னால், அனுராக்கு பின்னால், இந்த சினிமா நடிகர்களுக்கு பின்னால், யாரெல்லாம் எப்படி இலகுல வந்து ஒரு பக்கம் வந்து ஏமாந்து கொண்டு போவினம் ஒரு கூமுட்டை குரூப் வந்து, மற்றது வந்து ஏமாத்துறதுக்காண்டி அது வந்து ஆறு அறிவு இருக்கும். அந்த ஆறு அந்த ஆறு அறிவை வந்து நாலு அறிவு ஜீவன் மாதிரி வந்து பாவிக்கும். இது இதுகளில் கொமெண்ட் இதுகளில் வந்து முதல் ரெண்டு கொமெண்ட் எல்லாம் அதெல்லாம் எழுதும். இந்த இதழுக்கு இதழுக்கு பின்னால் வால் பிடிச்சி கொண்டு இந்த ஐடி விங்கன்னு இருக்குல்லோ, அது வந்து கொமெண்ட் எழுதி அதுக்கு லைக்கும் போட்டு கொண்டு தெரியும். அதே ஒரு பிழைப்பாக செய்து கொண்டு இருக்கும். இப்படியான பல விலங்கும் விலங்கு இது விலங்குன்னு சொல்லிடலாம், விலங்கையும் பார்க்க மனிதனும் சொல்லிடலாம், விலங்குன்னு சொல்ல இப்படிப்பட்ட இனங்களும் இருக்கணும் இந்த பூமியில் இருக்குன்னதை வந்து உங்களுக்கு நினைவூட்டி கொண்டு, இதில் வந்து ஒரு மனிதனை ஒரு தமிழனா வந்து பார்லமெண்ட்டுக்கு போனால் எதுக்காண்டி இந்த இந்த கூமுட்டைகளுக்கான கேள்வி, தனக்கு நடந்த இந்த தான் செய்த அசிங்கத்துக்கு சரியான முறையில் வந்து கேஸ் தண்டதுக்கு வந்து தனக்கு சுட சொல்லி ஒரு நாடகம் ஆடுவானா, அல்லது உண்மையான தமிழன் என்றால் தனக்கு என்கிற இனத்துக்கு, தனக்கண்டு இல்லாமல் எங்கிற இனத்துக்கு நடந்த இன இனப்படுகொலைக்கு நீதி கோரி சிங்கள தரப்பிட்ட நீங்கள் செய்த அயோக்கியத்தனம் இதுக்கு நீதி தாங்கன்னு சொல்லி நான் வந்து நெஞ்சில் என் நெஞ்சில் வந்து சூடேற்ற நான் தயாராக இருக்கேன்ண்டு தயாராக நிற்கிறேன்ண்டு ஒரு வீரனா வீரனா போய் சொல்லுவானா, அல்லது தனக்கு நடந்த இது எனக்கு இப்படி செய்யணும் இப்படி செய்ய வேண்டு பிம்மி கொண்டு கேவலப்படுத்தி கொண்டு ஒரு நடிச்சு கொண்டு பார்லிமெண்ட்டில் கதைப்பானா? நீங்கள் யாரை தூக்கி பிடிக்கிறீங்க? இந்த அசிங்கங்களையா? உங்களை உங்களை ஏமாத்துறேன்னு தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் அவ்வளவு முக்கியமாக இருக்கா? இதை பற்றி வந்து கதிரண்ணா அதையும் பார்க்க ஒன்றும் கையளிக்கப்பட்டதையும் வந்து அப்படி காணாமலாக்கப்பட்டவர்களை மாத்தினார் விடயத்தையும் வந்து கதிரண்ணா வடிவ தெளிவூட்டுறார். கவனமாக கேளுங்கள், சிந்தியுங்கள், கடத்துங்கள். அடுத்த ஜெனரேஷனுக்கும் சிந்தனையாளர்கள், எங்களோட தமிழ் சிந்தனையாளர்கள், எங்களோட இனத்தை நேசிக்கிறவர்கள் வந்து உண்மையாக இந்த இனத்தை நேசிக்கிறவர்கள் வந்து கதை கலந்துரையாடல்களை செய்யுங்கள். இதை வந்து முதல் வடிவ கேளுங்கள், உள்வாங்குங்கள்.
வணக்கம் தரன். அப்ப நாங்கள் முக்கியமாக ஒரு சில விடயங்களை வந்து உரையாடி கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் யார் மீதும் விமர்சனங்களை எமக்கு வைக்க வேண்டிய வேண்டும் என்ற அவசியம் எமக்கு அல்ல. ஒரு இனத்தினுடைய அபிலாசைகளுக்காக உயிர்களையும் உடலங்களையும் தந்தவர்களினுடைய கனவுகள் இங்கே நிலுவையில் இருக்கிறது. அப்ப அந்த அடிப்படையில் தான் நாங்கள் ஒரு சில விடயங்களை வந்து உண்மையாகவே எமக்குள் என்ன நடக்கிறது என்பதை தான் நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அப்ப இந்த காணொலியை நீங்கள் அனுப்பியிருக்கின்ற விடயங்களில் என்ன இருக்கிறது என்று பார்த்தீர்கள் என்றால், இவர்கள் பார்லமன்றத்தில் நேரங்களை கடத்துகின்றார்கள், காலங்களை கடத்துகின்றார்கள். தனக்காக பத்தொன்பது வழக்கு போட்டிருக்கின்றார்கள். தனக்கு ஆஹ், நெஞ்சில் தனக்கு சூடு வாங்குவதற்கு தயாராக இருக்குது என்றார்கள். இதெல்லாம் என்ன ஒரு அநாகரிகமான செயலை இந்த ஊடகங்கள் தாங்கிக் கொண்டு நிற்பது என்பதுதான் ஒரு வேடிக்கையான விடயமாக நீங்கள் பார்க்க வேண்டும். ஒரு தேசியவாதிகள் அதை தெளிவாக நீங்கள் சிந்திக்க வேண்டும். அப்ப அந்த பார்லமன்றத்தில் எதை முதலில் நாங்கள் பேச வேண்டும்? ஒரு மாவீரர்களினுடைய பெற்றோர்களினுடைய அந்த மனக்குமுறல்கள், அதே போல் கையளிக்கப்பெற்ற ஒரு போராளியினுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், அப்ப இப்படி அஹ், காணாமலாக்கப்பட்டவர்கள், அஹ், தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை எங்கள் மக்கள் மீது இனஅழிப்பு செய்த விடயங்களை அந்த பாராளுமன்றங்களில் உரையாற்ற வேண்டும். அப்ப ஐக்கிய நாடுகள் சபைகளுக்கு செல்பவர்களுக்கு அது பலமாக இருக்கும். அப்ப என்ன உரையாற்றி இருக்க வேண்டும்? எங்களினுடைய அஹ், பெற்றோர்கள், தாய்மார்கள் அஹ், தங்கள் பிள்ளைகளை இந்த இந்த படையணியிடம் கையளித்தார்கள், ஏன் இதற்கு நீங்கள் பொறுப்பு கூறவில்லை? இத்தனை காலங்களாக இவர்கள் அஹ், போராடி கொண்டிருக்கிறார்கள், இவர்களுக்கு இன்னும் ஒரு பதில் சொல்லவில்லை, ஒரு வீட்டு திட்டங்களை அமைத்துக் கொடுக்கவில்லை, ஒரு கல்வி சார்ந்து அந்த கல்வியை பெற்று தகமையோடு இருப்பவர்களுக்கு பட்டம் பட்டங்களை கொடுத்த நீங்கள் ஒரு இடங்களை கொடுக்கவில்லை, அஹ், பணியாற்றுவதற்கென்ற விடயங்களை கொண்டு வராமல் இவர்கள் தன் வசம் பாடுகின்றார்கள். தன் பெருமை பாடி தனக்கு பத்தொன்பது வழக்குகள் இருக்கின்றால் உனக்கு வழக்கு நீ அஹ், மக்களுக்காக தியாகம் செய்ய போய் உனக்கு வழக்கல்ல, நீ செய்த பொய்களும் திருவுதாளங்களும் அஹ், நீ எங்களுடைய மண்ணும் மக்களுமாக வாழ்ந்தவர்களை அவமானப்படுத்திய விடயங்களுக்காக இவர்களுக்கு வழக்கு இருக்கிறது. இப்ப உண்மையிலேயே எம் மண்ணும் மக்களோடும் வாழ்ந்தவர்களை நாங்கள் நேசிக்க வேண்டியது எங்களுடைய கடமை. அவர்கள் தங்களுடைய காலங்களை நேரங்களையும் எங்களுடைய மண்ணுக்காக செலவழித்தவர்கள். அப்ப அவர்கள் மேல் பொய்யான வழக்குகள், எந்த ஆதாரங்களும் இவரிடம் இல்லாமல் டெலிபோனை மட்டும் எடுத்துக்கொண்டு முகநூல் ஊடகங்களில் போட்டதும் அதை காவிக்கொண்டு திரிகின்ற இந்த ஊடகங்கள் தான் இதற்குள் இருக்கிற உண்மை விடயங்கள் என்ன என்பதெல்லாம் அவர்களுக்கு புரிய போவதில்லை. எதை பார்லமன்றத்தில் பேச வேண்டும், எதை கொண்டு வந்து மக்கள் மத்தியில் கடத்த வேண்டும் என்கின்ற எண்ணமும் எங்களுடைய இனத்தினுடைய அலங்கோலமாகவே நாங்கள் இன்று பார்க்கின்றோம். இது ஒரு அயோக்கியத்தனம். அந்த நேரத்தை, அவர்கள் கொடுக்கப்பட்ட நேரத்தை ஒ- ஒரு தனி மனித தாக்குதலை தாக்குவதும் அவர்களுடைய விடயங்கள் அத்தனையுமே ஒரு முகத்திரையை கிழித்தறிய வேண்டிய தருணம் தான் தமிழர்கள் இருக்கின்றீர்கள். இது இப்படித்தான் ஒரு பிரச்சனை எப்படி நடந்தது என்றால், இன்று இந்த ம், அஹ், அவர் அஹ், யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற வைத்திய அதிகாரிகள் மேல் இவர்கள் இவர்களுக்கு ஒரு குற்றங்களை வைக்கிறது போல் இங்கே ஒரு விடயம் நடந்தது. எப்படி என்றால், இந்த கையளிக்க பெற்றவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், இந்த இரண்டு விடயங்கள் இருக்கிறது. இந்த இரண்டு விடயங்களிலும் கையளிக்க பெற்றவர்களினுடைய அஹ், விவரங்கள் என்பதும் கையளிக்கப்பட்டவர்களுடைய சாட்சியங்கள் என்பதும் ஐக்கிய நாடுகள் சபைகளில் மிக இறுக்கமாக இருக்கிறது. அது உலகத்தினுடைய ஐக்கிய நாடுகளுக்குள் வேலை செய்கின்ற மனிதநேய செயற்பாட்டாளர்கள் அத்தனை பேரும் இந்த படையணியிடம் கையளிக்கப்பட்டது என்ற அந்த உறுதி வாக்குகளையும் ஆதாரங்களையும் திரட்டி அது ஒரு மிக வலுவாக இருந்து அது ஐக்கிய நாடுகள் சபையில் ஒரு மிக பெரும் ஒரு வரவேற்போடு அஹ், இலங்கையில் அஹ், வருகின்ற இலங்கைக்குரிய வெளிநாட்டு அக- அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அல்லது அவர்களுடைய பொறுப்பு கூறும் அந்த குழுவினர்களாக இருந்தாலும் சரி, இதற்கு பதில் சொல்லாமல் தவித்து நின்ற ஒரு காலம் இருந்தது. அப்ப இதை முறியடிக்க வேண்டும் என்பது போன்று, இப்ப archuna போன்று இதை முறியடிக்க வேண்டும் என்று அன்று இந்த சகோதரர் எழில் அவர்களினுடைய அஹ், துணைவியார் அவர்களை, ஆனந்தி சசிதரன் அவர்களை ஓரம் கட்டினார்கள். அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபைகளுக்கு சாட்சியங்களை அளித்து அதற்கு பிறகு அவர்களை அஹ், ஐக்கிய நாடுகள் எடுக்காமல் அவர் அங்கே இருந்த பதவிகளையும் அஹ், அவரிடமிருந்து பறித்தார்கள். அப்ப இதெல்லாம் எம்முடைய இனத்தினுடைய அபிலாசைகளை துடைக்கின்ற விடயமாகவே நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அதைத்தான் நாங்கள் தெளிவாக தெளிவாக சொல்றோம். நாங்கள் இதற்குள் என்ன விடயங்கள் இருக்கிறது, ஏன் இருக்கிறது, இதை புரிந்து கொள்ளுங்கள் என்கின்ற அடிப்படையிலே நாங்கள் அப்ப உங்களுக்கு தெரியும் உலகத்தினுடைய ஒரு கையளிக்கப்பட்டவர்கள் வேறு, காணாமலாக்கப்பட்டவர்கள். அப்ப உலகத்துல வந்து இந்த கா-, காணாமலாக்கப்பட்டவர்கள் என்ற ஒரு நாள் இருக்கிறது, ஒரு டே, அதாவது அந்த காணாமலாக்கப்பட்டவர்கள் நேஷனல் டே இருக்கிறது. அப்ப அதற்குள் இதை கொண்டு வந்து செருக வேண்டும் என்று சிங்கள தேசம் எடுக்கின்ற முடிவுக்கு தமிழர்களும் இதற்குள் உள்ளனர். அப்ப நாங்கள் என்ன சொன்னோம் என்றால், இது வேண்டாம், இது வந்து ஓ எம் பி என்ற ஒரு அமைப்பு எங்களுக்குள் வேண்டாம் என்று சொல்லுகின்ற போது என்ன செய்தார் என்றால், உடனே எம்மவர்களே, சிங்களவர்கள் கிடையாது, எம்மவரே போய் அங்க சொல்லி எமக்கு அது மிக பெரும் பிரச்சனையாக இப்படி நாங்கள் உரையாடி இருக்கின்றோம் குடும்பம். அப்ப எமக்குள் இருந்துதான் கருவறுக்கின்றார்கள். அப்ப அந்த நேரம் அந்த அமைப்புகள் இப்ப உங்களுக்கு தெரியும், சிஓஏ என்று ஒன்று இருக்குது, டிஎம்எஸ் என்று ஒன்று இருக்குது, அதே போன்று ஹெச்ஆர்சி என்று ஒன்று இருக்குது, அதே போல ஐசிஆர்சி என்று ஒன்று இருக்குது, அதே போல எம்என்ஐஆர் என்று ஒன்று இருக்குது. அதற்குள்ளதான் வந்து இந்த ஓஎம்பி என்று ஒன்று வருகிறது. அதற்கு பிறகு யூஎன்டிபி என்று ஒன்று இருக்குது, அதற்குள்ள இன்னும் ஒன்று இருக்குது, பிடிஏ என்று ஒன்று இருக்குது, அதை விட இன்னும் ஒன்று இருக்குது, பிஎஸ்யூ என்று ஒன்று இருக்குது, அதை விட இன்னும் ஒன்று இருக்குது, எஸ்சிஆர்எம் என்று. இப்படி பல அமைப்புகள் ஊடாகத்தான் ஒவ்வொரு ஒரு மனிதநேய செயற்பாடுகளும் வந்து ஐக்கிய நாடுகள் சபைகளும் உலக நாடுகளுக்குள்ளும் இருக்கிறது. அப்ப நாங்க சொன்னாங்களே என்றால் இந்த ஓஎம்பி என்றதை இங்க கொண்டு வர, அது உலக நாடுகள் இருக்கலாம், முதலாம் உலக போர், இரண்டாம் உலக போர், அதுகள் அதுகள்ல வந்து இருக்கிறபடியா அது இருக்கட்டும். ஆனா இலங்கையின் வடக்கு கிழக்குல வாழ்ற ஒரு ஈழத்தமிழர்களுக்கு இந்த அமைப்பு வேண்டாம், ஓ ஓ எம்பி வேண்டாம் என்பதைத்தான் நாங்க வலியுறுத்தி அந்த சொன்ன உடனே தான் எல்லாருமா வந்து எங்களுக்கு மிக பெரும் அழுத்தங்களை தந்துச்சு. நம்ம நீ அந்த அழுத்தத்திலிருந்து நாங்கள் மௌனமாக்கப்பட்டோம். இதுதான் அந்த எலெக்ஷன் கிடைத்தது. அதைத்தான் இன்றைக்கு அக்கே archuna போன்றவர்கள் பாராளுமன்றத்திலிருந்து செய்து கொண்டிருக்கார்கள். அப்ப இப்படி சசிதரன் அவர்களினுடைய துணைவியார் போன்றவர்கள் எப்படி கலைந்தெறியப்பட்டார்களோ இதெல்லாம் ஒரு நடவடிக்கை. அதே போல்தான் எங்களுடைய மண்ணில் இருந்து கொண்டு பல நீதி நீதித்துறையை சரியாக பின்பற்றி கொண்டு உலக தேசத்தில் இருக்கின்ற வருகின்ற வெளிநாட்டு தூதுவங்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு மடல்களாக ஒரு ஒரு விடயங்களை சரியாக நிறுவி கையளிக்கப்பட்டது இதுதான், காணாமலாக்கப்பட்டது இதுதான் என்ற விடயங்கள் எல்லாம் கொடுத்த அவர்களையும் துடைத்தெறிந்தார்கள். இது ஒரு இலட்சிய துடைப்போடு நடந்து கொண்டிருக்கின்ற விடயம் என்றால் இது இது குறிப்பாக நீங்கள் ஒரு விடயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இது எங்கே தோற்கடிக்கப்படுகிறது? அப்ப ஒரு வலுவுகளை குறைக்கின்ற விடயம். அப்ப கையளித்தோம் என்று சொல்லுகின்றது ஒரு ஒருவருமே நேரடியாக இவரிடம் கொடுத்தோம் என்ற உண்மையை சொல்லுவது, அந்த அதை தாங்கி நிற்கின்ற உலக தேசத்தில் இருக்கிற புத்திஜீவிகளும் அதற்கு பதில் சொல்ல முடியாமல் தவிக்கின்ற நீதிமன்றங்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அப்ப காணாமலாக்கப்பட்டவர்கள் என்றால் அதற்கு வலுவல்ல, அது உலக தேசம் எங்கும் இருக்கின்ற ஒரு விடயம், அது இறுதி போரின் ஒரு விடயம். அப்ப காணாமலாக்கப்பட்ட அமைப்பையும் கையளிக்கப்பட்ட ஒரு அமைப்பையும் கொண்டு வரணும் என்ற அந்த பேர் என்ன இருக்கிறது என்றால் மிஸ் பெர்சனல் என்றுதான் இருக்குது. அப்ப அதே போன்றுதான் இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களை நாங்கள் கொண்டு வந்திருக்க கூடாது என்று அன்று முறையிட்டு வாதாடி அதற்குரிய அத்தனை விடயங்களும் என்னிடம் இருக்கிறது. இதில் அப்படி செய்யாதீங்கன்னு சொன்ன விடயங்கள். அப்ப அதற்கும் அவர்கள் கேட்காமல் இப்படி archuna போன்றுதான் அவர்களும் செய்து கொண்டு நின்றார்கள் எம்மவரே. அது தோற்கடிக்கப்பட்டது. இன்றைக்கு அது ஒரு பலம் அல்ல, கையளிக்க பெற்றவர்களுக்கு ஒரு பலமே கிடையாது. சும்மா ஐக்கிய நாடுகள் சபையில் இன்று வந்து சொல்லுவார்கள், அதற்கு சொல்லுங்கள் இதற்கு சொல்லுங்கள் என்று. முழுக்க முழுக்க இவர்கள் எம் இனத்தை கருவறுக்கின்ற விடயங்களை உலக தேசம் செய்து கொண்டிருக்கிறது. அதுதான் நாங்கள் சொல்லுகின்றோம் என்னவென்றால், ஒரு ஐக்கிய பாராளுமன்றத்தில் கிடைக்கப்படுகின்ற நேரத்தை மக்களுக்காக சரியாக பயன்படுத்துங்கள். அதைத்தான் நாங்கள் சொல்லுகின்றோம், வேறு ஒன்றுமே இல்லை. இதற்குள் இருக்கின்ற உண்மை விடயங்கள் என்ன என்பதை பார்க்கணும். அப்ப கையளிக்க பெற்றவர்களினுடைய விவரங்களை கொடுக்கின்றார்கள். எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்தே அந்த கையளிக்க காணாமலாக்கப்பட்டவர்களுடைய விடயங்கள் வருகிறது. அது அதாவது மிஸ் பெர்சனல் அதுக்குள்ள வந்து க கையளிக்க பெற்றவர்களை தவிர்த்து காணாமலாக்கப்பட்டவர்களுடைய விவரங்கள் எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் இருக்கிறது. அப்ப எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் இருந்து இறுதி தருணம் வரைக்கும் அதை கொண்டு வருகின்ற போது அந்த நாங்கள் இந்த இறுதி தருணத்தில் இருக்கின்ற போர்க்குற்றத்தை மெதுவாக கலைந்தெறிவது. அந்த நடவடிக்கைகளை நீங்கள் புரியணும். இதற்கு இதைத்தான் நான் சொல்றோம். உங்களை சுற்றி என்ன நடக்கிறது, அந்த நடவடிக்கைகளை என்னென்ன செய்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்பது தான். அப்ப கையளிக்க பெற்றார்கள் என்கின்ற அந்த ஒரு வசனத்தில் இருக்கின்ற சாட்சியங்கள், ஆனந்தி சசிதரன் அவர்களை போன்று இன்னும் பலருடைய சாட்சியங்களும் மிக தெளிவாக இருந்த சாட்சியங்களை அடித்து நொறுக்கினார்கள். அவை இன்று கொண்டு வந்து வைத்திருக்கின்றார்கள். இந்த ஓஎம்பி என்ற இந்த காணாமலாக்கப்பட்டது மிஸ் பெர்சனல் பெர்சன் அப்படி என்கின்ற ஒரு தலைப்பத்தால் அது உலக அங்கே உலக தேசத்திலே இருக்கின்ற விடயம். அப்ப இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல், இதையெல்லாம் புத்திஜீவிகள் பேசாமல் இப்படியே இருந்தீர்கள் என்றால் இந்த கூழ்முட்டை archuna போன்றவர்களின் செவிகளை இவர்கள் போட்டுக்கொண்டு இதற்குள் என்ன இருக்கிறது என்றால் முதல் ஒரு பாராளுமன்றத்தில் எதை பேச வேண்டும் என்ற ஒரு நாகரிகம் இருக்கிறது. அதே இல்லாத ஒரு மிக பெரும் ஒரு அவமான சின்னமாவே நாங்கள் பார்க்கின்றோம். அவர் சத்தியமூர்த்தி என்பவருக்கு இவருக்கும் இருக்கின்ற வேறு பிரச்சனைகளுக்குள் இதை கொண்டு வரல. இவர்கள் பழி வாங்குகின்றார்கள். சத்தியமூர்த்தியை சிங்கள தேசம் பழி வாங்க வேண்டும் என்று நாங்கள் இருக்கின்ற போதே பல நடவடிக்கையை செய்தவர்கள். தமிழ் மக்கள் மத்தியிலும் அவரை ஒரு அவமான சின்னமாக காட்ட வேண்டும் என்று நினைத்த போது நாங்கள் அதற்குள் நின்று இல்லை, இது தவறு, இவர்கள் காட்ட நினைக்கின்றார்கள் என்று அன்றைய சிங்களவர்களுடைய முகத்திரையை மூடி மறைத்த நாங்கள்.
டாக்டர் சொல்லுங்க.
இவர் இன்று சத்தியமூர்த்தி அவர்களுடைய அவர்களுடைய தியாகங்களை பற்றி இவர்களுக்கு தெரிய போவதும் அல்ல, இன்று இருக்கின்ற இந்த ஊடகங்களுக்கு தெரிய போறதும் அல்ல, அல்லது இன்று இருக்கின்ற எங்களுடைய இளையவர்களுக்கு ஒரு மனிதன் தன்னுடைய கல்விகளையும் நேரத்தையும் காலத்தையும் எங்களுடைய இனத்திற்காக செலவழிக்கிறான்னு சொன்னா அது அது செலவழித்தவன். நீ எல்லாம் எங்கே போற? நீ நீ சண்டை நடக்கின்ற போது ஓடி போய் சிங்களவனின் மூளைக்குள் இருந்து கொண்டு ஓடி ஒழித்த நீர் எல்லாம் இன்றைக்கு வந்து பாராளுமன்றத்தில் உன்னுடைய என்ன படி வேண்டு வேண்டியது இது என்ன கதைக்கு? இதை நீ சிங்களத்துக்கு சொல்லிப்பார் அல்லது ஒரு நல்ல விடயத்துக்காக சொல்லிப்பார். நீ கையளிக்க பெற்றவர்களினுடைய விடயத்துக்கு நீ பதில் சொல்லாட்டி என்னை சுடு என்று நிற்கிறதும் நீ அங்கே தூக்கு போடுவன் சொல்றதும் மக்களுடைய பிரச்சனையை இது நிற்பது இல்லை. ஐக்கிய நாடுகள் சபை உனக்கு வைக்கின்ற பொறிமுறைக்குள் நீ அதை சரியாக செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டு நிற்பது ஒரு ஒரு கடமை. இதைத்தான் நாங்க சொன்னாங்க. இந்த கூழ்முட்டை சனத்துக்கு என்னன்னு சொன்னா வடகிழக்கு சனத்துக்கு இந்த மண்ணு மக்களுக்குமாக தங்களுடைய தியாகங்கள், தங்களுடைய உடல்களை தியாகம் செய்த முன்னாள் போராளிகளை நிறுத்துங்கள் அந்த பாராளுமன்றத்தில் சொன்ன நாங்கள் இதற்குத்தான். அவர்கள் என்ன வாதாடிப்பார்? இதைத்தான் வாதாடிப்பார் அவர்கள். ஐக்கிய நாடுகள் சபைகளில் கையளிக்க பெற்றவர்கள், காணாமலாக்கப்பட்டவர்கள், நச்சு குண்டுகளை அடித்தவர்கள், அந்த நச்சு குண்டுகளால் பாதிக்கப்பட்டவர்கள், எரி எரிகுண்டுகளால் பாதிக்கப்பட்டவர்கள், தடை செய்ய செல்லு செல்லுகளால் தங்கள் உடலங்களை இழந்தவர்கள் என்று இதுகளை பற்றி பேசியிருப்பார்கள். இந்த கூழ்முட்டைத்தனமான இந்த ஊடகங்களும் எங்களுடைய மக்களும் எங்களுடைய இனத்தினுடைய அபிலாசைகளை அழித்தறிகிறார்கள், இலட்சியத்தை தொலைத்தறிகிறார்கள் என்று மீண்டும் மீண்டும் நாங்கள் உங்களுக்கு வலியுறுத்தி கொண்டே இருப்போம். எங்களுடைய நேரங்களையும் காலங்களையும் இதற்காக நாங்கள் உண்மைகளையும் நேர்மைகளையும் கொண்டு வர வேண்டும். எங்களுக்குள் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது, இலட்சியம் தொடைத்தல் தொடைத்தல் என்பதை மீண்டும் மீண்டும் நாங்கள் உங்களுக்கு சொல்லுவதோடு இப்படியான இந்த பாராளுமன்றத்தில் ஒரு கூழ்முட்டைத்தனமான இந்த தலைப்புகளை போட்டு இந்த ஊடகங்களில் சம்பாதிக்கின்ற மிக கேவலமான ஈனப்பிறவிகளை வன்மையாக இந்த இடத்தில் நாங்கள் கண்டிக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. மிகவும் ஆழமான உண்மையான கருத்துக்கள். இதுலேயும் வந்து கதிரண்ண கதைக்கும் போது தான் எனக்கு ஒன்று ஒன்று ஞாபகம் வந்தது. அனந்தி அக்கா, அனந்தி சசன் அக்கா வந்து ஐநால வந்து தந்த கணவரை வந்து எந்த இராணுவத்தில் கையளிச்சாண்டு ஐநால வந்து வெளியில எங்கே கையளிச்சாண்டு ஐநாவில் சாட்சியம் வந்து நிற்கிறா. அதற்கு வந்து நாங்கள் உறுதுணையாக உறுதுணையாக அரணா நிற்போமோ மாறா வந்து ஒருதன் தமிழ்நாட்டில் அரசியல் செய்து கொண்டு அவக்கு உண்மையை வந்து அவ கதைச்சபடியால் அவ வந்து காலி செய்யணுமென்று ஐநாவில் சாட்சியம் அளிக்கிறவரையே வந்து அடித்து நொறுக்குறாங்கள் என்றால் அப்பவே வந்து சீமான் தரப்பு யாரென்ற உண்மை வந்து புத்தி உள்ள உங்களுக்கு புரியுதா புரியலையா? ஐநாவில் சாட்சியம் அளித்து கொண்டு இருக்கிறவளையே வந்து அடித்து நொறுக்குறாங்கள் என்றால் அப்போவே உங்களுக்கு தெரியுதல்ல இந்தியா உளவுத்துறை என்று அம்புகள் தான் இவர்கள் என்று. அந்த அறிவு கூட இல்லாத மனிதர்களால் நீங்கள். எனக்கு அதுக்கு பதில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.